காய்ஸ், பூரி ஜெகநாத் கோவிலில் நடந்த இந்த ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சுச்சு. நான் உண்மையை தான் சொல்கிறேன். இந்த பூரி ஜெகநாத் கோவிலில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சதுக்கப்புறம் அங்கே உள்ள பூசாரிகள் அவங்க கையில் தண்ணியை அள்ளி சுவாமியோட முகம் தெரியுதான்னு பார்ப்பாங்க. அப்படி முகம் தெரிஞ்சாதான் சுவாமி அந்த நெய்வேத்தியத்தை ஏற்றுக்குச்சுன்னு அர்த்தம். இப்படி தான் இங்கே உள்ள சுவாமிக்கு அவங்க நெய்வேத்தியம் படைப்பாங்க. இப்படி தான் 1890ல் ஒரு நாள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சதுக்கப்புறம் பூசாரிகள் கையில் தண்ணி அள்ளி பார்த்துருக்காங்க, சுவாமியோட முகம் தெரியல. ஸோ வழக்கத்துக்கு மாறா இப்படி நடந்ததால பூசாரிகள் ரொம்ப பயந்து போய் உடனடியாக அரசன் கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. இதை கேட்டதுமே அரசன், நீங்க வச்ச நைவேத்தியம் இன்னைக்கு சுவாமிக்கு ருசி இல்லாம இருந்திருக்கலாம், உடனடியா நீங்க போய் நிறைய வெரைட்டியில இன்னும் ருசியா சமைச்சு போடுங்கன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் நிறைய வெரைட்டி செஞ்சு ருசியா சுவாமிக்கு படைக்கிறாங்க. அப்பவும் சுவாமியோட முகம் தண்ணியில தெரியல. இதை பார்த்த அரசன் ரொம்ப நொந்து போய், சுவாமி இந்த நைவேத்தியத்தை ஏத்துக்கிற வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த கோவிலே படுத்து தூங்குறாரு. அன்னைக்கு நைட்டு அரசன் கனவுல ஜெகநாதர் வந்து, அரசே, பக்கத்து தெருவில் ஒரு வயசான மூதாட்டி என்னை அன்போடு அழைச்சாங்க, அதனால நான் அவங்க வீட்டுக்கு சாப்பிட போயிட்டேன், அவ்வளோதானே தவிர நீங்கள் படைச்ச நைவேத்தியம் ருசி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ நான் ரொம்ப பசியோட இருக்கேன், இப்போ எனக்கு நைவேத்தியம் வைங்க, நான் சாப்பிட்றேன்னு சொல்றாரு. இதை கேட்டதுமே அரசன் தூக்கத்துல இருந்து உடனடியாக எந்திரிச்சு பூசாரிகள் கிட்ட இப்போ நைவேத்தியம் வைங்கன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் சுவாமியோட முகம் தண்ணியில தெரிஞ்சிச்சு. மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு ஜெய் ஜெகநாத்தான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.